அல்லாதே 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 அப்படியே
ஒண்ணுமே இல்லை. எங்கட ஆம்பளை எல்லாம் சரியா கஷ்டப்படுறாங்க. இதால பொருளாதாரம் இல்லாம போகுது. குடும்பங்களும் சரியா சீரழியுது. பொருளாதாரம் இல்லாம.
சாய்ப்பதாக தெரியவில்லை. இதே ஜனாதிபதி மன்னாரிலே வைத்து கூறிய வார்த்தை என்ன? எலெக்ஷனுக்கு முதல், தேர்தலுக்கு முதல் இதே ஜனாதிபதி.
உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இங்கே வந்து மன்னார் தொடர்பான ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு காணொளி பதிவு செய்திருக்கிறேன். அந்த காணொலியோட நீங்கள் தொடர்ந்து அந்த காணொலியை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த காணொலியை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன விடயம் நடந்தது, ஆர் ஆர் என்ன கதைச்சினம், என்ன குழப்பமெல்லாம் ஏற்பட்டதுன்றதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இவங்களுக்கு என்ன தீர்வு கிடைச்சிருக்கின்றதையும் கூட நீங்கள் பார்க்கலாம். எங்களோட காணொலியை நீங்கள் மறக்காம ஃபுல்லாக பாருங்க. இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையேண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த காணொலி தொடர்பாக உங்களோட அபிப்பிராயங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த காணொலியை ஃபுல்லாக பார்ப்பீங்கன்ற நம்பியோ நம்பிக்கையோட வாங்க இந்த காணொலியை ஃபுல்லாக.
வெளியேறு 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 வெளியேறு, தீவை விட்டு வெளியேறு, தீவை விட்டு வெளியேறு, வெளிவரும் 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 வெளிவரும், உங்கள் களவு வெளிவரும், உங்கள் களவு வெளிவரும், அழிக்காதே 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 அழிக்காதே, எங்கள் தீவை அழிக்காதே, எங்கள் தீவை அழிக்காதே.
மண்ணில் எடுக்கிற போராட்டத்தின் நாற்பத்தி எட்டாவது நாளை நாங்கள் நிறைவு செய்து கொண்டு எங்களுடைய குரலுக்கு இன்னும் ஜனாதிபதியிடம் இருந்து பதில் வரவில்லை. அதை நாங்கள் கேட்டு செல்வதற்காக ஆறு பஸ்ஸுகளில் முன்னூறுக்கு அதிகமான மக்களும் எங்களுடைய கொழும்பில் வாழுகின்ற எங்களுடைய சகோதர சகோதரி சிங்கள சகோதர சகோதரி இணைந்து இந்த மாபெரும் போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். மூன்று கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கோம். ஒன்று, புதிதாக அமைக்கப்படுகின்ற பதினான்கு கோபுரங்களும் முற்றாக அகற்றப்பட வேண்டும். இரண்டாவது, எந்த கனிய வள அகழ்வுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. மூன்றாவது, ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட முப்பத்தி ஆறு காற்றாலைகளினால் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்ய வேண்டும். இந்த மூன்று கோரிக்கைகளை வைத்து நாங்கள் நாற்பத்தி எட்டு நாட்களாக இந்த அறவழி போராட்டத்தை செய்து கொண்டிருக்கோம். அதன் உச்சக்கட்டமாக எங்களுடைய தலைநகரோடு எங்களுடைய நாட்டினுடைய அதிபரை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை அதிபர் தருவார் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய மக்களோடு எங்களுடைய மக்களோடு நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எல்லா சிங்கள மக்களோடு எங்களுடைய சிங்கள சகோதர சகோதரிகள், குருக்கள், பிக்குமார் எல்லோரும் சேர்ந்து இந்த பெரும் முயற்சியை நாங்கள் முன்னெடுக்கிறோம். இந்த குரலுக்கு எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி குரல் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு அவருடைய காரியாலயத்திற்கு முன்னால் நின்று அவருடைய பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
හරි සිංහලෙන්.
சிங்களம் தெரியாது.
ආ සිං Can you speak in English? English
Marcus.
Mannaram ජනතාවගේ මුළු ජන ජීවිතයම අනතුරට පත් වෙලා තියෙනවා. ප්‍රධාන හේතුව තමයි සුළං විදුලි බලාගාර ටර්බයින තිහක් දැනටම ඉදි වෙලා තියෙනවා. මේ සුළං විදුලි බලාගාර ටර්බයිනයන් තුළින් දැන්ටත් මන්නාරම් දූපතේ ධීවරයන්ගේ ජීවිතේට ධීවර කර්මාන්තය කර
எங்களுக்கு இதனால நிறைய பாதிப்பு. இந்த காற்றாலையாலையும் மண்ணகழ்வாலையும் எங்களுக்கு நிறைய பாதிப்பு. எங்களோட மக்கள் நிறைய துன்பப்படுறாங்க. கடல்ல மீன் கடல்ல மீன் இல்லை. இந்த காற்றாலை வந்த பிறகு கடல்ல மீனே இல்லை. ஒவ்வொரு முறை மழை பேஞ்சு வெள்ளம் போட்டு வீடுகளில் வாழ இல்லாம பள்ளிக்கூடங்களில் வாழ்றதால பள்ளிக்கூட பிள்ளைகளோட படிப்பு பாதிக்கப்படுது. மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க. எங்க சமூகத்தில் எல்லாருமே பாதிக்கப்பட்ட நிலையில நாங்க வாழ்றோம். எனவே இந்த காற்றாலை உடனடியாக நிப்பாட்டவும் இந்த மண்ணகழ்வை மேற்கொள்ள வேண்டாம் என்று உங்களை நாங்கள் பணிவன்புடன் பெருமனதாக கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் எங்களுக்கு சரியான தீர்வு தராட்ட நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை இந்த வேளையில உங்களுக்கு உறுதியாக கூறி நிற்கின்றோம். நன்றி.
எங்களுக்கு வர்ற கஷ்டங்கள், துன்பங்கள், எங்களோட பிள்ளைகள் படுற வேதனைகள், ஒவ்வொரு தொழிலாளர்கள் படுற வேதனைகள், இந்த காற்றாடியாலையும் மண் அகழ்வினாலையும் வருகின்ற வேதனைகளையும் துன்பங்களையும் மன்னார் தீவில உள்ள நாங்க அனுபவித்துக் கொண்டு கண்டு இருக்கின்றோம். இதனால இந்த மன்னார் தீவில இந்த காற்றாடி வேணாம், மண்ணடி அகழ்வையும் வேணாம் என்று நாங்க வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம்.
මාර්ගය පාරිසරිකව ඉතාම වැදගත්. ඒක වැදගත් වෙන්න එක හේතුවක් තමයි විශේෂයෙන්ම සෞම්‍ය කලාපයේ ඉඳලා එහෙම නැත්නම් උත්තර අර්ධගෝලයේ ඉඳලා දක්ෂිණ අර්ධගෝලය දක්වා එහෙම නැත්නම් අපේ වගේ රටවල් වලට කුරුල්ලෝ පර්යටනය කරන කුරුල්ලෝ එන මාර්ගය වැටිලා තියෙන්නේ මේ මන්නාරම දූපත හරහා. එතකොට අපි දන්නවා මධ්‍යම කුරුළු පර්යටන මාර්ගය ඉන්දියාවේ නැගෙනහිර වෙරළ තීරයත් ඒ වගේම ඉන්දියාවේ බටහිර වෙරළ තීරයත් අතරින් ලංකාවට තැන් දෙකකින් එනවා. ඒ එක තැනක් තමයි පෝක් සමුද්‍ර සන්ධියෙන් කැමිලියන් තීරුව හරහා යා
கர்ப்பவதிகள், பெற்றோர்கள், எத்தனை வயது போனவர்கள் தண்ணீர் இழந்து நாளாந்தம் சாப்பிட வழி இல்லாம எவ்வளவு அவசரப்பட்டு இருக்கிறார்கள். இவர்கள் வந்து நல்ல பெரிய பெரிய இடங்கள் அங்கால கொண்டே விளையாதான் சிங்கள கொண்டே கொண்டே போடையாந்தான் ஏன் எங்களை நாட்டுக்கு வாராங்க. நாங்க எங்களுக்கு எத்தனை இடங்களை எத்தனை வேலைகளை விட்டு வேலை திட்டத்தை விட்டு கொண்டு வந்து நிற்கிறோம். நீங்க இதுக்கு ஒரு முடிவு காணுங்க. எங்க கண்ணீருக்கு ஒரு பதில் சொல்லுங்க. எங்க கண்ணீர் நாங்க தண்ணி கேட்டு தான் இருக்கிறோம், சாப்பாடு இல்லாம இருக்கிறோம். எங்களுக்கு இதுக்கு ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு தரணும். இந்த தீவை விட்டு வெளியேறணும், மண்டா தீவை விட்டு வெளியேறணும். அவங்க இருக்கக்கூடாது. எங்களுக்கு இன்றைக்கு ஒரு முடிவு எங்களுக்கு காட்டியாகணும். நாங்க எத்தனை பேர் வேலைக்கு போகணும், நாங்கெல்லாம் விட்டு போட்டு வந்திருக்கிறோம். இந்த இதுக்கு ஒரு முடிவு காணணும். நாங்க சும்மா வேடிக்கைக்கு வரையில எங்களுக்கு நல்ல முடிவு வரணும். கண்ணீர் எங்க கண்ணீரை பார்த்து எங்களுக்கு அரசாங்கம் இறங்க வேண்டும். அதை நாங்க தாழ்மையோடு கேட்கிறோம். நாங்க சண்டைக்கும் வரையில கச்சேரிக்கும் வரையில நாங்க நல்ல முடிவு தரணும் வந்து நாங்க நேரடியாக கேட்கிறோம். எங்களுக்கு நல்ல முடிவை தாங்க. உங்களுக்கு ஒரு சண்டை வேணும், எங்களுக்கு ஒரு சண்டை இருக்காம சமாதான முறையில அவங்க வெளியேற விட சொல்லுங்க. இவ்வளவு காலம் இல்லாத இப்ப வந்து எங்களை ஏமாத்துறாங்க. முதல் எங்களை மக்களை ஏமாந்துட்டாங்க. அதை எங்களுக்கு என்ன ஒண்ணு தெரியாது. இப்ப நாங்க நல்ல விழிப்பாக இருக்கிறோம். அனைவரும் விழிப்பாக இருக்கிறோம். நாங்க நல்ல முடிவை காணுவோம். இதுக்கு நல்ல முடிவு கண்டுதான் நாங்க போவோம். இன்னைக்கு பயன்ட்டாரும் இதுக்கு ஒரு முடிவு கண்டுதான் போவோம். மழை பெஞ்சாலும் இதுதான் இருப்போம், வெயில் வந்தாலும் இதுதான் இருப்போம். எங்களுக்கு அரசாங்கம் இறங்கி தாழ்மையோடு கேட்கிற எங்களுக்கு நல்ல முடிவை தரணும்.
ஜனாதிபதி நல்ல முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நல்ல முடிவு நல்ல முடிவு வரும். நிச்சயமா எங்களுக்கு நல்ல முடிவு வரும். சமாதான முறையில ஒருத்தருக்கும் பிரச்சனை இல்லாம நல்ல முடிவாக எங்களுக்கு அமையும். நாங்க இன்றைக்கு வெளியேற மாட்டோம், இதுலயே இருப்போம். நாங்க மழைக்கு நினைச்சு நினைச்சுதான் இருப்போம்.
சரியா,
எங்களுக்கு.
மன்னார்ல பெரிய கஷ்டமா இருக்கு, பெரிய கஷ்டமா இருக்குது. காட்டாடி வந்ததால ஒரு தொழில் ஒன்றுமே இல்லை.
சத்தமா கதைங்க.
எங்கட ஆம்பளை எல்லாம் சரியா கஷ்டப்படுறாங்க. இதால பொருளாதாரம் இல்லாம போகுது. குடும்பங்களும் சரியா சீரழியுது பொருளாதாரம் இல்லாததால. எல்லாம் சரியா கஷ்டப்படுறாங்க. இந்த காட்டாடி எடுத்தாதான் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். கட்டாயம் இந்த காட்டாடி எடுக்கணும் நீங்க. அப்பதான் எங்கட மன்னார் தீவு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்.
வந்திருக்கிறோம். இங்க உங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய கவனத்திற்காக நாங்கள் இந்த இடத்துல வந்து நின்று ஒன்று கூடி எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம். எங்களுடைய இந்த போராட்டமானது எங்கள் மன்னார் தீவிலே கடல் பரப்பை சூழ காற்றாலை அமைப்பதும் எங்கள் மன்னார் தீவிலே மண்ணகழ்வு நிகழ்த்தப்பட பட்டு கொண்டு இருக்கின்றது. ஆகவே இந்த திட்டமானது எங்கள் தீவை விட்டு வெளியேற செய்யுமாறுதான் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அபிவிருத்தி வேண்டும். மேன்மை வங்கிய ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் எங்களுக்கு எதிரிகள் அல்ல, நாங்களும் உங்களுக்கு எதிரிகள் அல்ல. ஆனால் நாங்கள் வாழ வேண்டும், நாங்கள் செழிப்புற வேண்டும் என்பதற்காகத்தான், எங்கள் பிள்ளைகள் செழிப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தில் இறங்கியுள்ளோம். உங்களுக்கு இந்த செய்தி வந்து கிடைக்கின்றதோ என்று கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைய நாளிலே நாங்கள் இந்த இடத்திலே உங்களிடம் ஒன்றை தாழ்மையாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். உங்களுடைய அன்னையும் இரத்தத்தை பாலாக உங்களுக்கு ஊட்டினார். அதே போன்றுதான் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் இரத்தத்தை நாங்கள் பாலாக ஊட்டினோம். அவர்களுடைய வாழ்வு செழிக்க, கல்வி வளர, எங்கள் மன்னார் தீவு அபிவிருத்தி அடைய நாங்கள் இந்த நேரத்திலே உங்களிடம் தாழ்மையாக வினயமாக கேட்டுக்கொள்வது, எங்கள் மன்னார் தீவை விட்டு இந்த காற்றாலை திட்டமும் மண்ணகழ்வு திட்டமும் வெளியேற்றுமாறு உங்களை தாழ்மையோடும் வினயத்தோடும் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம்.
சத்தமா சத்தமா கேட்கும்.
மன்னார் தீவில காற்றாலையும் மண்ணகழ்வும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாக அந்த மன்னார் தீவு இரு பக்கமும் கடல் இருக்கிறதுனால மண்ணகழ்வும் காற்றாலையும் போட்டா எதிர்கால சந்ததிகள் மீனவ குடும்பங்கள் வாழ முடியாது. மண் கூடுதலாக அள்ளும் போது அந்த ரெண்டு பக்கத்துல இருக்கிற கடல் நீர் வந்து ஊருக்குள்ள பூந்துரும். நாங்கள் குடியிருக்கும் வீடு குடியிருக்கும் வீடு பாதிக்கப்பட்டுரும். நாங்கள் இருக்க முடியாது. காற்றாலையும் கூட உரமாக சுத்துறதுனால அந்த இரு கடல்லையும் பெருகிற மீனின குஞ்சுகள் அழிஞ்சு போகுது. ரெண்டாவது பனை மரங்கள் அழிக்கப்படுகிறது. அந்த பனை மரங்கள் அழிக்கப்படும் பனை மரம் நூறு வருஷத்துக்குரிய நீரை உறிஞ்சி வச்சிருக்கிறது. பனை பனை மரத்தை வெட்டுவதனால எங்களுக்கு குளிர்ச்சி இல்லை. அப்ப அங்க இருக்கிற மக்கள், மன்னார் தீவு மக்கள் இனிமேல் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையைத்தான் இந்த காற்றாலையும் மண்ணகழ்வும் உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அதனால மீன மீனவர்கள் அந்த இடத்தில் எங்களோட எதிர்கால சந்ததிகள், பிள்ளைகள், பிள்ளையோட பிள்ளைகள் இந்த மன்னார் தீவில் வாழ முடியாது. இல்லத்திலையும் வீடு வழியும் வாழ முடியாது, வருமானத்திலையும் எங்களுக்கு இல்லாம போகும் என்ற காரணத்தினாலதான் நாங்க இந்த போராட்டத்தை சில நாட்களுக்கு முன்னுக்கு மன்னாரிலே தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோம். அதற்கு பலன் கிடைக்கவில்லை. இப்போது நாங்கள் இந்த பார்லிமெண்ட்டுக்கு முன்னால எங்களோட ஜனாதிபதியிடம் நேரடியாக சொல்வதற்காக வந்திருக்கிறோம். இந்த மண்ணகழ்வும் காற்றாலையும் தொடர்ந்து நடக்குமா இருந்தா மீனவ சமூகம் மன்னார் தீவிலேன தொடர்ந்து அந்த பகுதி முழுக்க வாழ முடியாது. உண்மை, உண்மை, உண்மை.
அருட்தந்தை ஐடி டிக்சன், யாழ்ப்பாண சர்வமத குழு, மன்னார் பிரஜைகள் குழுவாக இன்றைய நாளிலே இந்த இடத்திலே வந்து மூன்று முக்கியமான விடயங்களை அவர்கள் சொல்கிறார்கள். ஒன்று, காற்றாடினால் வருகின்ற அழிவு, மணல் அகழ்வினாலே வருகின்ற அழிவு, இந்தியன் டோலர்களினாலே வருகின்ற அழிவு. இந்த மூன்று அழிவுகளையும் தடுத்து நிறுத்தும்படி கடந்த நாற்பத்தெட்டு நாட்கள் அவர்கள் போராட்டங்களை நடத்தி முடியாத இடத்திலே அவர்கள் கொழும்புக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பதாக தங்களுடைய உண்மையான கோரிக்கைகளை சொல்லவும், அதே நேரத்திலே அந்த மன்னார் தீவு அழகான தீவை காப்பாற்றி தரும்படியும், கடந்த முப்பது வருடங்களிலே யுத்தத்தினாலே அழிக்கப்பட்டிருக்கிற அந்த மன்னார் மாவட்டத்தை மீண்டுமாக கட்டுமானம் செய்து தரும்படியை கேட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே நாங்கள் சர்வமத தலைவர்களாகவும் மதங்களை கடந்து அந்த மக்களுக்கு நாங்கள் ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்றோம். நன்றி.
இந்த போராட்டத்துக்கு பலி சேர்க்கும் முகமாக மன்னாரிலிருந்து முஸ்லிம் சகோதரர்களும் வந்து கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. தொடர்ந்தும் மாற்றி பிடிக்க மக்கள் வந்து கொண்டே இருக்கணும். தொடர்ந்து மக்கள் இந்த போராட்டத்துக்காக வந்து கொண்டிருக்கிறாங்க.
அல்லாதே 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 අපිට එපා අපිට එපා අපිට එපා අපිට එපා අපිට එපා අපිට එපා සුලබලකය අපිට එපා අපිට එපා අපිට එපා අපිට එපා අපිට එපා සුලබලකය අපිට එපා සුලබලකය අපිට එපා අපිට එපා අපිට එපා අපිට එපා අපිට එපා සුලබලකය අපිට එපා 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 අපිට එපා.
வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டும். இல்லை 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 இல்லை. வெளியேறு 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 வெளியேறு. பார்க்காதே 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 பார்க்காதே.
கொண்டிருக்கிறோம். எங்களுடைய குரலுக்கு இந்த அரசாங்கம் செவி சாய்ப்பதாக தெரியவில்லை. இதே ஜனாதிபதி மன்னாரிலே வைத்து கூறிய வார்த்தை என்ன? எலெக்ஷனுக்கு முதல், தேர்தலுக்கு முதல் இதே ஜனாதிபதி மன்னாரில் வைத்து கூறிய வார்த்தை என்ன? காற்றாலை கன்னியம்மன் திட்டத்தை முற்றாக மன்னாரில் நிறுத்துவோம் என்று சொன்னார். இன்றைக்கு புதிய காற்றாலைகளுக்கு அனுமதி வழங்கியது யார்? இந்த ஜனாதிபதி. இந்த ஜனாதிபதி தான் அனுமதி வழங்கினார். அப்ப ஏன் மக்களுக்கு போய் சொல்றீங்க? எங்கட மன்னார் மக்கள் உங்களுக்கு பதினைஞ்சாயிரம் வாக்கை தந்தார்கள். நீங்கள் ஏமாற்றி இருக்கிறீர்கள். மன்னார் மக்களுடைய குரல் இது. இது மன்னாரிலிருந்து வந்திருக்கின்ற மன்னார் மக்களின் குரல். தாய் நாட்டுக்காக போராடுகிறோம், மன்னார் மண்ணுக்காக போராடுகிறோம்.
எங்கள் மன்னார் தீவில் வந்து ஜனாதிபதி முதல் வந்து சொன்னார், ஜனாதிபதி ஆக முன்னுக்கு இந்த மன்னார் தீவில் காத்தாடியோ மண்ணளவோ நான் ஜனாதிபதியாக வந்தால் இங்கே அது நடைபெறாதுன்னு சொன்னார். அதற்கு பிறகு அவர் ஜனாதிபதியாக வந்து ஒரு மாத காலக்கேடு கொடுத்தார் எங்களுக்கு காற்றாலையை நிப்பாட்டுவதற்கு. இப்போது ஒரு மாதம் முடிந்து விட்டது, எங்களுக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அதனாலே தான் நாங்கள் இன்று ஜனாதிபதி மாளிகையை முற்றுகையிட்டு இந்த போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஜனாதிபதி நல்ல முடிவு எங்களுக்கு தருவான நம்பிக்கையோடு தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம்.